அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ஜுமாதில் அவ்வல் பிறை இருபத்தி ஏழு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு ஒற்றுமை. தலைப்பு ஒற்றுமை. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் நமது இதயங்களை ஒன்றிணைத்து வைத்திருக்கிறான். ஒற்றுமைக்காக நமது வார்த்தைகளை அவன்தான் சேர்த்து வைத்திருக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த அவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் வமீசாகஹுல்லதி வாசகக்கும் பிஹி இத் குல்தும் சமிஅனா வ அத்தஅனா வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ அலீமும் பிதாத்திஸ் சுதூர். உங்கள் மீதுள்ள உங்கள் மீதுள்ள அல்லாஹுவின் அருளையும் அவன் உங்களிடம் வாக்குறுதி வாங்கிய பொழுது அதை நீங்கள் உறுதிப்படுத்தி நாங்கள் செவிசாய்த்தோம், உனக்கு கட்டுப்பட்டோம் என்று நீங்கள் கூறியதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு அல்லாஹுக்கு பயப்படுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, நமது மனதிற்கு மிகவும் பிடித்த ஒரு பொன்னான நாள் வர இருக்கிறது. அந்த நாளில் நமது மகிழ்ச்சியும் உற்சாகமும் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த நாளில்தான் நமது தேசம் தனி அடையாளத்துடன் மலர்ந்தது. தேசத்தின் தலைவர் மற்றும் ஆட்சியாளர்கள் மீது நாம் கொண்டிருக்கும் நமது விசுவாசம் அதிகரிக்கிறது. நமது இந்த தேசத்தை உருவாக்கி தந்தவர்கள் மீதான நமது அன்பும் அதிகரிக்கிறது. அதுதான் ஒற்றுமையை பறைசாற்றும் தேசிய நன்னாளாகும். இத்தேசத்தின் நிறுவனர் காலம் சென்ற மாண்புமிகு ஷேக் ஜாயித் அவர்களும் மேலும் இதனை இதன் நிறுவனர்களாகிய அன்னாரது சகோதரர்களும் பெரும் தியாகத்தினாலும் உழைப்பினாலும் இத்தேசத்தை கட்டமைத்துள்ளார்கள். இவர்களால் நாகரீகம் எனும் நமது கட்டிடம் உயர்ந்து நிற்கிறது. அளவற்ற அருளாளனின் பின்வரும் உதவி உத்தரவிற்கேற்ப அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் மீதான அச்சத்தின் அடிப்படையிலும் அவனுடைய திருப்பொருத்தத்தின் அடிப்படையிலும் இத்தேசத்தை நிறுவி கட்டமைத்துள்ளார்கள். வஅதஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகூ. மேலும் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய வேதம் எனும் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு நீங்கள் பிரிந்திட வேண்டாம் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இத்தேசத்திற்காகவும் மனித நேயத்திற்காகவும் அவர்கள் தமது உள்ளங்களில் நல்லதையே நினைத்திருந்தார்கள். இதனை கண்டிப்பாக அல்லாஹ் நன்கு அறிந்திருந்தான். அவர்களின் மிக உண்மையான எண்ணத்தையும் நல்ல இலக்குகளையும் மாசற்ற சிந்தனைகளையும் அவன் அறிந்திருந்தான். எனவே அவனும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்தான். எனவே அவனும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்தான். இந்த ஆட்சியாளர்களின் கைகளை அவனே மிக உறுதியாக ஆக்கி வைத்தான். பரிசுத்த நாயனாகிய அவன்தான் பின்வருமாறு கூறுகிறான்: உங்கள் உள்ளங்களில் நல்லெண்ணம் இருப்பதை அல்லாஹ் அறிந்தால் மிக்க மேலானவற்றை உங்களுக்கு கொடுக்கிறான். உங்கள் உள்ளங்களில் நல்லெண்ணம் இருப்பதை அல்லாஹ் அறிந்துவிட்டால் நிச்சயம் மிக்க மேலானவற்றை உங்களுக்கு அவன் கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த ஆட்சியாளர்கள் எந்த நன்மையை நோக்கி தேற்றம் கொண்டிருந்தார்களோ அவற்றை அல்லாஹ் இவர்களிடம் கொண்டு வந்து சேர்த்தான். இவர்கள் பெரிதும் விரும்பிய உண்மையான ஒற்றுமையை அல்லாஹ் இவர்களுக்கு முழுமையாக்கி தந்தான். லி லி யஜ்ஸியல்லாஹு ஸாதிகீன பிஸித்கிஹிம் லி யஜ்ஸியல்லாஹு ஸாதிகீன பிஸித்கிஹிம். உண்மையுடன் நடந்து கொண்ட இவர்களுக்கு அவர்களின் உண்மைக்கு தக்க கூலியை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாஸ். உரிய மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தாதவர்கள் என்று கூறியுள்ளார்கள். எனவே ஒற்றுமை எனும் மாபெரும் பாக்கியத்தை தந்து அதன் மூலம் மகத்தான பல நன்மைகளை நமக்கு தந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவிற்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருப்போம். நமது கிருபைகளையும் பாக்கியங்களையும் தொடர்ந்து மிக அதிகமாக வழங்கி வரும் அவனுக்கு நாம் நன்றி உணர்வோடு இருப்போம். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் வசனத்தை கவனத்தில் கொண்டு இதனை நாம் செயல்படுத்த வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு புரிந்த அருளை நீங்கள் நினைத்துப் பாருங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் இறைவன் பின்வருமாறு கூறுகிறான், வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். உம்மீது புரிந்துள்ள உமது இறைவனின் அருளை பிறருக்கு அறிவித்து அவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருப்பீராக என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
அதன் பிறகு இத்தேசத்தை நிறுவிய தலைவர்களை நாம் நன்றி உணர்வோடு நினைவு கூற வேண்டும். ஏனெனில் இதற்காக மிக கடுமையாக அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். பெரும் தியாக உணர்வோடும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் தொலைநோக்கு சிந்தனையோடும் செயல்பட்டு இருக்கிறார்கள். ஐக்கிய அரபு அமீரக தேசத்தை மிக உறுதியாக கட்டமைத்ததோடு நிலையான மாசற்ற ஒற்றுமையை உருவாக்கி தந்துள்ளார்கள். இவர்களின் இத்தகைய உழைப்பும் தியாகங்களும் வரலாற்றில் அழியாது, என்றென்றும் நிலைத்து நிற்கும். எனவே இந்நாளை போற்றி கொண்டாடும் வசந்தமாகவும் நிலையான மரபாகவும் நாம் வைத்திருக்கிறோம். ஆண்டுகள் பல கடந்தாலும் தேசிய கட்டமைப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. எத்தனை நாட்கள் ஆனாலும் இதன் சிறப்புகள் இதன் சிறப்பம்சங்களுக்கு சிதைவு ஏற்படவில்லை. எத்தனை நாட்கள் ஆனாலும் இதன் சிறப்பம்சங்களுக்கு சிதைவு ஏற்படவில்லை. ஒற்றுமையாக இருக்கும் பாக்கியம் கிடைத்திருப்பது ஏனைய பாக்கியங்களை விட மகத்தான மாபெரும் பாக்கியமாகும். ஒற்றுமையில்லாமல் சிதறி கிடப்பவர்களுக்குத்தான் இதன் அருமை புரியும். ஒற்றுமை இல்லாதவர்களுக்கே இதன் மதிப்பு தெரியும். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இத்தேசத்தின் வலிமையான கட்டமைப்பையும் இதன் நிலையான ஒற்றுமையையும் போற்றி புகழ்வது உங்கள் மீது கடமையாகும். மேலும் நம் தேசத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்ற வேண்டும். இதன் வளர்ச்சிக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இத்தேசம் உறுதியாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதை இத்தேசம் உறுதியாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதை நினைத்து நீங்கள் பெருமிதம் கொள்ள வேண்டும். இத்தேசத்தில் எதிரொலிக்கும் குரல்கள் யாவும் ஒரே போன்று இருப்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். தேசத்தில் உள்ள யாவரும் ஓரணியில் திரண்டு இருப்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. இதன் பொறுப்புணர்ச்சியையும் நேர்மறையான அணுகுமுறைகளையும் நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஒற்றுமையாக இருப்பதன் அவசியத்தை உங்கள் ஆழ் மனதில் பதிய வையுங்கள். அதனால் விளையும் நன்மதிப்புகளை உங்கள் அன்றாட வாழ்வில் செயல்படுத்துங்கள். ஒற்றுமையின் அவசியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அவற்றில் முதலாவதாக நமது அன்றாட செயல்பாடுகளில் போதிய அறிவையும் விளக்கத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது செயல்பாடுகளில் உரிய இலக்கையும் லட்சியங்களையும் கொண்டிருக்க வேண்டும். நமது ஒவ்வொரு திட்டமிடுதலிலும் எதிர்கால நலனையும் கரு கவனத்தில் கொள்ள வேண்டும். நமது ஒவ்வொரு திட்டமிடுதலிலும் எதிர்கால நலனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நமது பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டும். நீதமான ஒரு தலைமைக்கு செலுத்த வேண்டிய விசுவாசம் என்பது நாம் ஒற்றுமையாக இருப்பதுதான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் தேசத்தின் உறுதியான வலிமையான வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். உண்மையான உங்கள் நடத்தை மற்றும் தூய்மையான எண்ணத்தின் மூலம் இதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுங்கள். மேலும் ஒற்றுமை என்பது ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருக்கும் நேசம், மரியாதை, அக்கறையின் மூலம் வலிமை அடையும் என்பதை நீங்கள் மிக உறுதியாக என்பதில் மிக உறுதியாக இருங்கள். எனவே இத்தகைய நேசத்தையும் அக்கறையையும் அன்பையும் முதலில் உங்கள் குடும்பத்தில் அதிகப்படுத்துங்கள். சுபிட்சமான ஒற்றுமையை கட்டமைப்பதில் அக்கறை கொள்ளுங்கள். உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளிலும் பகிரங்கமாக ஒற்றுமையை வெளிப்படுத்துங்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்வது, ஒத்துழைப்பு தருவது, ஒருங்கிணைத்து செயல்படுவது ஆகியவை எல்லாம் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வழிமுறைகளாகும். எனவே நீங்கள் மற்றவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள், அவர்களை அரவணைத்து செல்லுங்கள். மிகவும் தூய்மையான மனநிலையில் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டிருங்கள். நமது ஒற்றுமையை வலிமையாக வைத்திருப்பதற்கும் நமது ஒற்றுமையை வலிமையாக வைத்திருப்பதற்கும் சிதையாமல் அதனை தொடர்ந்து தக்க வைப்பதற்கும் மேலதிகமான சில முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். நமது நன்மதிப்பு, சித்தாந்தம், வளர்ச்சி, சுயமரியாதை உள்ளிட்டவற்றிற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் நம்மில் சிலர் குறுகிய மனப்பான்மையோடு செயல்படுவார்கள். அதனை நாம் தீவிரமாக கண்காணித்து அவ்வப்போது சரி செய்துவிட வேண்டும். நமது தேசம் உருவானதிலிருந்து அவ்வப்போது எழும் விமர்சனங்கள், சர்ச்சைகள், வதந்திகள் உள்ளவற்றை நமது தேசம் மிகவும் சாமர்த்தியமாக கையாண்டு தமது ஒற்றுமையை தற்காத்து வருகிறது. இதனால் மனித குலத்திற்கு தொடர்ந்து நன்மை அளிக்கும் வகையில் இத்தேசம் திகழ்கிறது. மனிதநேய பண்பை பறைசாற்றி மனித குலத்திற்கு பயனுள்ள வகையில் இத்தேசம் நடந்து கொள்கிறது. அல்லாஹுதான் இதற்கெல்லாம் பாதுகாவலனாக இருக்கிறான். இதன் அற்கொடைகளுக்கும் கருணைகளுக்கும் அவனே தொடர்ந்து ஆதரவளிக்கிறான். இதன் நிம்மதியான வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் அவனே உறுதுணையாக இருக்கிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபமன் ஸதகல்லாஹ ஸதகஹுல்லாஹ், யார் அல்லாஹுவை உண்மைப்படுத்துகிறாரோ அவரை அல்லாஹ் உண்மையாளராக ஆக்குகிறான் என்று கூறியுள்ளார்கள். தொடர்ந்து நல்லறங்களை செய்வதே நமது தேசத்தின் அடிநாதமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு கெடுதியிலிருந்தும் பாதுகாப்பை பெறுவதற்கான காரணியாக இது அமைந்து விடுகிறது. எப்படி இது நடக்காமல் இருக்கும்? ஏனெனில் நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். சனாயுல் சனாயுல் மஅரூஃபி தகை மசாரிஅ சூ சனாயுல் மஅரூஃபி தகை மசாரிஅ மசாரிஅ சூ. நல்லறங்களை செய்வது மோசமான தாக்குதல்களை, பாதிப்புகளை தடுத்து விடுகிறது. நல்லறங்களை செய்வது மோசமான தாக்குதல்களை, பாதிப்புகளை தடுத்து விடுகிறது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமது தேசத்திற்காக நமது இறைவனிடம் பின்வருமாறு துஆவை நாம் அடிக்கடி மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம் தேசத்திற்காக நமது இறைவனிடம் பின்வரும் துவாவை நாம் அடிக்கடி ஓத வேண்டும். ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா, என் இறைவனே இதை பாதுகாப்பு நிறைந்த ஒரு தேசமாக ஆக்கி வைப்பாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும். அன்பை வெளிப்படுத்துவது, சொன்னபடி செயல்படுவது, அறிவிப்புகளை கேட்டு நடப்பது, கட்டுப்பட்டு நடப்பது, விசுவாசமாக இருப்பது உள்ளிட்டவற்றின் மூலம் நாம் நமது தலைவர்களுக்கு உண்மையாக இருப்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மோமின்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், குலூ மிர் குலூ மிர் ரிஸ்கி ரப்பிக்கும் வஷ்குரு லஹு பல்தத்தும் தய்யிபத்தும் வ ரப்புன் கஃபூர். உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்தவற்றை புசியுங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். இம்மையில் வளமான நகரமும் மறுமையில் மிக்க மன்னிப்பும் உடையவன் இறைவன் உங்களுக்கு உண்டு. உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்தவற்றை புசியுங்கள், அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். வளமான நகரமும் மிக்க மன்னிப்புடைய இறைவனும் உங்களுக்கு உண்டு என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் ஸனஅ இலைக்கும் மஅரூஃபன் ஃபகாஃபிஊஹு ஃபஇல்லம் தஜிது மா துகாஃபிஊனஹு ஃபதுஊ லஹு ஹத்தா தரவு அன்னக்கும் கத் காஃபஅதுமூஹ். யாராவது யாராவது உங்களுக்கு ஒரு நன்மை செய்தால் உடனடியாக நீங்களும் அதற்கு ஈடாக அவருக்கு நன்மை செய்யுங்கள். அந்த நன்மைக்கு இணையாக அவருக்கு உங்களால் நன்மை செய்ய முடியாவிட்டால் அந்த நன்மைக்கு ஈடாக நாம் செய்துவிட்டோம் என்று நீங்கள் கருதும் வரை அவருக்காக துஆ செய்யுங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எங்கள் இறைவனே, உன்னிடமே நாங்கள் மன்றாடி கேட்கிறோம். தற்போது நாங்கள் ஐம்பத்தி மூன்றாவது தேசிய நாள் மூலம் மிகவும் ஒற்றுமையாக இருக்கிறோம். எனவே நீதமான எங்கள் ஆட்சியாளர்களுக்கு நீ மாபெரும் கருணையை பொழிவாயாக. அவர்களுக்கு நீ சுபிட்சமான வாழ்வை என்றென்றும் தந்தருள்வாயாக. அதிக நன்மைகளையும் உடல் ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு தொடர்ந்து நீ உதவி செய்து கொண்டே இருப்பாயாக. அவர்களின் ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ சீராக்குவாயாக. உள்ளங்கள் யாவும் அவர்களை நேசிக்கும் வகையில் வைப்பாயாக. அவர்கள் எதை முற்படுத்துகிறார்களோ அதை முஸ்லிம்களுக்கும் மனிதகுலத்திற்கும் பயனளிக்கும் வகையில் நீ ஏற்படுத்தி தருவாயாக. மேன்மையும் உயர்வும் கௌரவமும் உள்ளவனே, உன்னிடமே இதனை நாங்கள் கேட்கிறோம். யா அல்லாஹ், அவர்கள் மிக கடுமையாக உழைக்கிறார்கள். அவர்களின் பொன்னான நேரத்தை செலவிடுகிறார்கள். யா அல்லாஹ், எங்கள் ஆட்சியாளர்கள் ஒற்றுமையை தைக்க தக்க வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்கிறார்கள். அகில உலகத்திற்கும் தங்கள் பெருமையை நிலைநாட்டி முன்மாதிரியாக எங்கள் ஆட்சியாளர்கள் திகழ்கிறார்கள். உலகில் உள்ள மற்றவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தலைசிறந்த முன்னோடியாக திகழ்கிறார்கள். யா அல்லாஹ், நாங்கள் அவர்களுக்கு எந்த அளவிற்கு துஆ செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு துஆ செய்யாமல் மிக குறைவாக நாங்கள் துஆ செய்திருக்கலாம், அல்லது முற்றிலும் கவனக்குறைவாக இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். எனினும் அவர்களுக்கு நன்மைகளை வழங்குவதில் நீயே பெரும் கொடையாளனாக இருக்கிறாய். நீயே அவர்களுக்குரிய வெகுமதிகளை தருவதில் வல்லவனாக இருக்கிறாய். உனது கருணையினால் நாங்கள் பெரும் ஆனந்தத்தில் இருக்கிறோம். எல்லாம் வல்ல நீயே பின்வருமாறு கூறுகிறார் கூறியிருக்கிறாய். ஃபரீஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபலதிஹி வயஸ்தப் வயஸ்தப்ஷிரூன பில்லதீன லம் யல்ஹகு பிஹிம் மின் கல்ஃபிஹிம் அல்லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ் தன் அருளால் அவர்களுக்கு அளித்தவற்றைக் கொண்டு ஆனந்தம் அடைகிறார்கள். இன்னும் தங்களுடன் சேராமல் தங்களுக்கு பின் இவ்வுலகில் உயிரோடு இருப்பவர்களை பற்றி அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்று மகிழ்ச்சி அடைகின்றனர் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியின்களையும் உலக முடிவு நாள் வரை அவர்களை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளை அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.